Tiruvallur அருகே கம்பன் IAS அகாடமி எனும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தை முன்னாள் அமைச்சர் பி. வி. ரமணா திறந்து வைத்தார். திருவள்ளூர் அடுத்த மேல்நல்லாத்தூரில் TNPSC group 4, group 2, RRB உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் தொடக்க விழா நடைபெற்றது. அதிமுக பிரமுகர் ஜெயபாஸ்கர் ஏற்பாட்டில் நடைபெற்ற கம்பன் IAS அகாடமி என்ற பயிற்சி மையத்தை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான பி. வி. ரமணா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் பி. வி. ரமணா, IAS, IPS போன்ற பதவிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி எடுக்க சென்னை நோக்கி செல்ல வேண்டிய நிலை இருந்து வந்தது. இதனால் நல்ல திறமை இருந்தும் சென்னை வரை சென்று படிக்க முடியாத நிலையில் நிறைய பேர் தங்கள் கனவினை மறந்து சென்ற நிலையில் தற்போது திருவள்ளூர் அடுத்த மேல்நல்லாத்தூரில் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதை வலியுறுத்தும் வகையில் கம்பன் IAS அகாடமி தொடங்கப்பட்டிருப்பதால் மேல்நல்லாத்தூர், போளிவாக்கம், மணவாளநகர், திருவள்ளூர் நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த அனைவரும் இந்த பயிற்சி முகாமில் பங்கேற்று உயர் பதவிகளை அடைய வேண்டுமென்றும், அதற்காக பயிற்சி மையத்தினர் சேரும் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தேர்ச்சி பெற வழிவகை செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இதில் கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக செயலாளர் சூரகாபுரம் எஸ். சுதாகர், ஒன்றிய தேர்தல் பொறுப்பாளர் விஜயகாந்த், மாவட்ட அவைத் தலைவர் இன்பநாதன் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி மாநில துணைத் தலைவர் நயப்பாக்கம் டி. மோகன், பிஷப் சி. முரளி, ஸ்டீபன், போளிவாக்கம் மணி, அதிமுக மகளிர் அணி ரேகா வேல்முருகன், ரமாதேவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.